என்னை எங்க மாமி அத்தனை வார்த்தை பேசுறாங்கண்ணா. நான் அவ்வளோ பாத்துக்கிட்டேண்ணா. அவரு நானும் அவர் இந்த மாதிரி இருந்தது இல்லைண்ணா. நானா அவருக்கு ரொம்ப இஷ்டம்ண்ணா உண்மையாலுமே. எங்க போனாலும் மூ மூ மூணு சொல்லிட்டே இருப்பானா, என் கூடவே வருவானா.
இப்ப இறந்ததுக்கு அப்புறம் உன்னை பாக்குற கூட விடலைன்னு சொன்னாங்க, என்ன பிரச்சனை அது?
அண்ணா நாங்க எரிச்சிடலாம்னு சொன்னோம்னா அவரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாரு, அப்படியே வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி எரிச்சிடலாம்னு தானே சொன்னேன். எங்க மாமனாருக்கு அதுதான் நான் விருப்பம். ஆனா எங்க மாமியார் வந்து அவங்களோட தாட் படி அவங்க வந்து எரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல சீர் சடங்கு பண்ணா நான் தான் ஒய்ஃப்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்லி அது வேண்டாம்னு சொல்லி அல்அமீன் தர்கால வச்சு பண்றேன்ட்டு போயிட்டாங்க. அங்க பண்ணதுனால அழுகக்கூடாது, தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் போட்டு ஒரு ஓரமா நிக்க வச்சு நிறைய வார்த்தை பேசிட்டாங்கண்ணா. என்ன பண்றதுன்னு தெரியாம அதே இடத்துல தானே கல் நெஞ்ச மாட்டம் நின்னுட்டு கிடந்தேன். கடைசியா என் பக்கம் எல்லாம் திருப்பி எல்லாத்துக்கும் தெரியும்னா நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம் அப்படின்றது பசங்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
இப்போ அதாவது மருமகள் உங்க மாமியார் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களா இல்ல இப்ப வெளிப்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க?
வெளிப்படுத்திக்கவும் மாட்டேங்கிறாங்க. இருக்கும்போது வந்து பையனை குறை சொல்றது எல்லாமே பண்ணாங்க. அப்பயுமே அவனை அப்படி சொல்லாதீங்க, அவன் ஒரு கட்டத்துல நல்லபடியா வருவான், வேலைக்கு போகாத, குத்தி காமிச்சு குத்தி ஒவ்வொன்றும் எங்க வீட்டுக்காரர் சொல்லும் போதெல்லாம் சரியாயிரும் சரியாயிரும்னு அவருக்கு நான் ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தேன். எங்க மாமியார் அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. அப்படி இருந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருந்தாருங்க.
இல்ல இப்ப அவரு உன் கணவரா அவர் இறந்ததுக்கு பின்னாடி அவருக்கான சடங்குகளை மகளா மனைவியா நீ செஞ்சியாமா? அதுக்கு
எல்லாமே செஞ்சுட்டேன். நான் என் அம்மா வீட்டுல தானே செஞ்சேன். யாருமே வந்து சடங்கும் பண்ணல, எதுவும் பண்ணலண்ணா. பண்ற கூட வந்து நிக்க மாட்டேன்ட்டாங்கண்ணா. அவர் இறந்தாரு, எல்லாமே என் பக்கம் திருப்பிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணா. இப்போ ஒரு ஆறுதல் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறாருங்கண்ணா. எங்க மாமனார் என்ன புடிச்சு அழுதாரு. அங்க போனதுக்கு அப்புறம் எங்க மாமியார் கூட சேர்ந்துட்டு எதுவுமே பண்ண மாட்டேன்ட்டாங்க. இப்ப தன்னந்தனியா என் புருஷனையும் இழந்துட்டு இப்படி உக்காந்துட்டு இருக்கேன் நான் இந்த கோலத்துல. லாஸ்டா அவரு சாகும்போது, சாவறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுத்தாருண்ணா. அதுக்கப்புறம் முழுசா எல்லாத்தையும் இழந்துட்டு உக்காந்துட்டேன் நானு. என்னன்னா ஆனா கன்ஃபார்ம் ஆக போகுதுங்கண்ணா.
நீ கன்சீவா இருக்கியா?
அதையுமே சொன்னாருங்கண்ணா. எங்க மாமனார்ட்ட தான் சொன்னேன், அவன் போயிட்டான், கன்ஃபார்ம் ஆக போகுது, நான் என்ன பண்ணுவேன், தங்கச்சின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு எங்க மாமியார்ட்ட போய் எங்க மாமனார் சொல்லி அது தப்பா பேசிட்டாங்கண்ணா. அது வேண்டாண்ணா, அது நான் சொல்லலை, தப்பா பேசிட்டாங்க. அது காலைல எங்க மாமனார் ஃபோன் பண்ணாருங்கண்ணா. ஃபோன் பண்ணிட்டு எனக்கு ராகுலோட ஆதார் கார்டு, ஃபோனு, அவனோட நகை எல்லாமே வேணும். அது இல்லாம அவன் சம்பாதிச்சது அவன் கிழிஞ்ச துணியா இருந்தாலும் எனக்கு எல்லாமே வேணும், அவனோட ட்ராஃபி எல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டாங்கண்ணா. எனக்கு அவங்களும் அவங்க வீட்டுக்கு நான் வரேன்னு சொல்லியும் நீ வராதுன்னு தான் சொன்னாங்களோ தவிர, கருப்பு இன்னைக்கு நடக்குது நான் வந்துட்டு அது போயிடுறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கும் வேணான்னு சொல்லிட்டாங்கண்ணா. என்னை உள்ள விட மாட்டேங்கிறாங்க, என்னை நுழையவே விட மாட்டேங்கிறாங்க, என்னை அவ்வளவு டார்ச்சர் பண்றாங்கண்ணா. அவர் வந்து என் கூட வாழவே இல்லைன்னு சொல்லி அப்படியே மறைச்சிடணும்னு நினைக்கிறாங்கண்ணா எல்லாத்துலயுமே. ஃபர்ஸ்ட் எல்லாம் மறைக்கணும்னு நான் அவர்கிட்ட கேட்கும் போதெல்லாம் அவரு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப இப்ப அது முழுசாவே அப்படியே போயிருச்சு. என் மாமியார் இதுதான் பிளஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கங்கண்ணா. வர வேணாம், எனக்கு அவ வேண்டாம், எனக்கு என் பையன் போயிட்டான், எனக்கு என் பொருள் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வண்டி, அவங்க பையன்து எல்லாமே வேணும்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆனா நான் அதை கொடுக்க மாட்டேங்கன்னா, நான் வாழ்ந்தேன்றது எனக்கு அது ஒண்ணுதான் அடையாளத்துக்கு இருக்கு, நான் கொடுக்க மாட்டேன்.
அவர் ராகுல் பயன்படுத்தின எதெல்லாம் என்ன உங்களுக்கு இருக்குமா?
அவனோட ட்ரெஸ்ஸிங், அவரோட டிராஃபி, இது மட்டும்தான் என்கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே வேணுங்களாமா, எனக்கு எல்லாமே வேணும். அவர் வச்சிருந்த ஏசி முதற்கொண்டு எனக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
நீங்க மேரேஜ் பண்ணத போட்டோ ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எல்லாமே இருக்குங்கண்ணா, எல்லாமே வச்சிருக்கேன் நான். எனக்கு தாலி பிரிச்சு கோத்தது, கல்யாணம் ஆனது, எங்க மாமியார் என் கூட வீடியோ எடுத்திருந்தாங்க, என் மாமியார் என் கூட வீடியோ எடுத்தது எல்லாமே வச்சிருக்கேங்க. நானும் எங்க வீட்டுக்காரர் தனியா எடுக்கும்போது இருந்தபோது போட்டோ எடுத்தது எல்லாமே வச்சிருக்கேங்கண்ணா. எங்க மாமியார் என் புருஷனை எப்படியெல்லாம் பேசினாங்கிறத முதற்கொண்டு ஆடியோ வச்சிருக்கேன், எல்லாமே நான் வச்சிருக்கேன். அவங்கனால மட்டும்தான் என் புருஷனை விட்டு போயிட்டான்னு நான் சொல்லுவேன். அவர்னால மட்டும்தான் நான் இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேங்கண்ணா அந்த மனுஷனை.